தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இது வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் வந்து புதுமையாக இருக்கலாம், புதுசாக இருக்கலாம். ஆனால் உண்மை அதை தான் இங்கே நம்ம சொல்ல போகிறோம். அதாவது சிவன் என்றால் யாரு, சிவம் என்றால் யாரு அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியலை. அடிப்படையாக ஹிந்து மதத்தில் வந்து இருக்கக்கூடியவங்க, ஹிந்துசம் அப்படிங்கிறத பேசிக்காக சொல்லக்கூடியவங்க எல்லாருக்கும் சிவம்னா யாரு, சிவன் அப்படின்னா யாரு அப்படின்னு அந்த வித்தியாசம் தெரியல. இப்போ நம்ம நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோட்சம் போறது மோட்சம் போறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்போ மோட்சம் போறதுக்கு உண்டான அர்த்தங்கிறது வேற ஒரு விஷயம். அதாவது மோட்சம்னா பிறவா நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, பிறவா நிலை கிடையாது. நீங்க மீண்டும் பிறப்பு, இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் மீண்டும் பிறந்துதான் தீரணும், யாரும் பிறக்காமலாம் இருக்க முடியாது. இந்த உலகம் அணுவால் ஆனது. உலகம் என்பது அணுக்களால் ஆக்கப்பட்டது. ஒரு அணு இன்னொரு அணுவா மாற முடியுமே தவிர அணுவை யாராலையும் அழிக்க முடியாது. அப்போ நீங்க ஒரு பிறப்புல இருந்து இன்னொரு, அதான் புல்லாகி பூடாகி புழுவாகின்னு மாணிக்க வாசகர் வந்து சொல்றாரு. அப்படி மாறி போகலாமே தவிர யாரும் பிறவா நிலையே அடைய முடியாது. எல்லாரும் மீண்டும் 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 பிறந்துகிட்டு தான் இருப்போம். அப்படி பிறப்போம் பாத்தீங்களா? அப்படி பிறக்கிறப்போ நமக்கு எப்போ நம்ம அறிவுபூர்வமான மனிதனா இருக்கிறோம் அப்படின்னு பார்த்து உயிராக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனித பிறவில மட்டும்தான், மனித பிறவின்னு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மனித பிறவிக்கு மட்டும்தான் அறிவுடையதாக சித்தரிக்கப்படுகிறது. மற்ற புல் பூண்டு புழு இந்த மாதிரி வர எல்லா எதுக்குமே வந்து இந்த பகுத்தறியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினால அது மீண்டும் மீண்டும் கர்மாக்குள்ள சிக்கிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த கர்மாவை வந்து கண்டுபிடிச்சு பழைய கர்மாக்களை அழிக்கிறத காட்டிலும் புதிய கர்மாவை சேர்க்காம இருக்கணும். அப்படி புதிய கர்மாவை சேர்க்காம இருந்தாதான் இந்த பிறவா நிலை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போக முடியும். பிறந்தே தீரணும். அப்ப பிறவா நிலைன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னைக்கு இந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அறிவோட அடுத்தாப்புல இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, உங்களுக்கு ஒரு 4 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க 4 வீடு வச்சிருக்கீங்க. நீங்க இறந்து போனா மீண்டும் பிறக்கிறீங்க. பிறக்கிறப்போ நீங்க வீடே இல்லாத வீட்டுல பிறந்தா எப்படி? 4 வீடு இருக்கிற இதே வீட்டுல திருப்பி பிறந்தா எப்படி? உங்களுக்கு நான் சொல்ற பயன்படுதா? உங்களுக்கு 10 லட்ச ரூபா சொத்து இருக்கு. நீங்க சொத்தே இல்லாத வீட்டுல போய் பிறந்தா எப்படி இருக்கும்? மீண்டும் அட்லீஸ்ட் இதை விட 100 லட்சம் 1 கோடி வீட்டுல பிறக்காட்டாலும் அட்லீஸ்ட் 10 லட்சம் உள்ள வீட்டுலயாவது பிறக்கலாம். இதுக்கு தான் அறிவு. இதுக்கு பேரு தான் மோட்சம் என்று பொருள். இன்னைக்கு நீங்க எந்த லெவல்ல இருக்கிறீங்களோ இதை விட கீழான நிலையில் பிறப்பாமல் இருப்பதுக்கு பேரு தான் மோட்சமே தவிர இறைவனை போய் அடையிறதுனால மீண்டும் பரவாயில்ல அதெல்லாம் சும்மா போய் டுபாக்கூர் நம்பாதீங்க. அது மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல ரொம்ப தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இப்ப இங்க இதை எதுக்காக இந்த இடத்துல இதை லைட்டா டச் பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவம்னா என்ன சிவன்னா என்னன்னு தெரியும். பிறவாநிலை மோட்ச நிலை அப்படிங்கிறத வந்து சிவம் கொடுப்பாரா சிவன் கொடுப்பாரா அப்படின்னு தெரியணும். இதான் இந்த இடம் தான் ரொம்ப வித்தியாசமான ஒரு இடம். சரியா? இங்க சிவனுக்கும் சிவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. சிவன் அப்படின்னு சொன்னா அது ஆண்பாலை குறிக்கும். சிவன் என்றால் என்னது? ஆண்பால், அவன் ஆண் அப்படிங்கிறத குறிக்கும். சிவம் அப்படின்னா அது ஆண்பாலும் அல்ல பெண்பாலும் அல்ல. சிவன் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய பெயர் சிவனா இருக்கலாம். சரிங்களா? ஒரு பெரும்பாலும் சிவன்கிறது ஆண்களுடைய பெயரா இருக்கு. அப்போ அது ஒரு ஆணை குறிக்கும் அப்படி வச்சுக்கோங்க. இல்ல சிவன் இன் அப்படின்னு முடிவதெல்லாம் ஆணை குறிக்கக்கூடியது. சிவன்கிறது ஜடாமுடியோட அப்படிலாம் நம்ம பார்க்கிறோம் தானே, அந்த உருவத்துல தானே கற்பனை பண்றோம். அப்ப சிவன், சிவன் என்பது ஆண், சிவம் என்பது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. சிவன் பார்க்கக்கூடியது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு கோயில்ல சிவலிங்கம் இருக்குதானே, அது உங்க கண்ணுக்கு உருவம் தெரியுதா தெரியலையா? பாக்குறீங்க. எப்படி ஆவுடை, அதாவது லிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் உறுப்பு என்பது ஆவுடை என்று சொல்லக்கூடிய பெண் உறுப்புக்குள் ஐக்கியமாகி சிவலிங்கமாக காட்சி தருகிறது. இதுக்கு பேரு அர்த்தநாரீஸ்வரர். நீங்க எங்கெல்லாம் சிவன் கோயில்ல போய் சிவலிங்கத்தை பாக்குறீங்களோ இது என்னது? ஆண் பெண் இணைவது அர்த்தநாரீஸ்வரர். இது சிவன் கிடையாது. இதே புரியாம சிவன் கோயில் சிவன் கோயில் சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? ரைட், இதெல்லாம் விட்டுருங்க. அப்ப சிவம்னா என்ன? சிவம் என்பது ஆண்பாலும் கிடையாது பெண்பாலும் கிடையாது. சிவனை பார்க்கலாம், சிவத்தை உணரலாம். சிவம் என்பது என்னது? உணரக்கூடிய ஒன்று, பார்க்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல. நீங்க பார்ப்பதெல்லாம் ஒரு வஸ்து. பார்வைக்கு தெரியுதுல்ல, உங்க பார்த்தா இது உருவம்னு தெரியுதுல்ல, அந்த உருவமாக தெரியக்கூடியது எல்லாமே ஒரு வஸ்துவாக நீங்க எடுத்துக்கோங்க. உருவம் இல்லாத ஒண்ணுதான் வந்து என்னது? சிவம். சிவம் என்பது வெளியில் இருப்பது அல்ல.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருப்பது. அது ஆணும் கிடையாது பெண்ணுங்க, அது ஆணுக்குள்ளும் இருக்கு பெண்ணுக்குள்ளும் இருக்கு. அப்போ ஒரு மனிதன் தான் யார் என்பதை உணர்ந்து, தான் தனக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து தானே இறைவனாக மாறுவது, அதுக்கு பேரு தான் என்னது? சிவம். நல்லா புரிஞ்சுக்கோ, இதுக்கு பேரு தான் என்னது? சிவம். சிவத்தை யார் உணர்கிறார்களோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிவன் வேறு சிவம் வேறு. சிவத்தை யார் உணர்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் மோட்சத்துக்கு போக முடியும். சிவனை வணங்குபவர்கள் எல்லாம் மோட்சத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நான் நிறைய உதாரணம் சொல்றேன், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. உள்ளம் பெருங்கோவில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கோ வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன். எது நம்முடைய சீவன்? சீவன் அதான் சீவன் சிவலிங்கமாம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கு. இந்த உடம்புக்குள்ள இந்த உசுறு ஓடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் என்னது? இந்த சீவன் தான் என்னது? சிவலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல திருமூலர் சொல்றாரு. ஆனா அதை உணராம வைக்கிறது எது? நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவன் தான் சிவலிங்கம் அப்படின்னு அதை உணர முடியாம வைப்பது என்னது? கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கு. நம்ம என்ன சொல்றது, இந்த இந்திரியங்கள் சொல்றோம் பாத்தீங்களா, இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், ஞான, இந்த இந்திரியங்கள் ஐந்து தான் நம்மளை வந்து என்ன செய்ய மாட்டுக்கு, நான் தான் இறைவன்கிறத உணர விட மாட்டேங்குது. அத திருமூலர் திருமந்திரத்துல அந்த பாட்டுல அழகா உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கோ வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். தெல்ல தெளிந்தார். எப்ப தெல்ல தெளிய முடியும்? எப்ப தெல்ல தெளிய? அறிவு விருத்தியானாதான் என்ன செய்ய முடியும்? தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கமா. யாரு? அறிவுடையவருக்கு. அறிவுனா என்னது? புஸ்தகம் படிக்கிறனால வர்ற அறிவு அல்ல. இது நல்லா புரியும். புத்தகம் படிப்பதனால வரக்கூடிய அறிவு அல்ல. அதுக்கு பேர் அறிவே கிடையாது. அதுக்கு பேர் அறிவே கிடையாது. சரியா? தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கமாம் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே. அப்போ இந்த கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள் சொல்ற இந்த பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த பஞ்ச பூதங்கள் சொல்ற இந்த பஞ்ச இந்திரியங்கள் இருக்குல்ல, இத யாரு கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்களால மட்டும்தான் உண்மையான அறிவை பெற முடியும். அந்த உண்மையான அறிவை பெற்றவர்களால தான் சிவமாக மாற முடியும். கோயில் இருக்கக்கூடிய அந்த சிவன் என்பது ஒரு உருவகப்படுத்தப்பட்ட உருவமே தவிர அது சிவன் அல்ல. சிவம் என்பது எனக்குள்ளதா இருக்குங்கிறத உணர்வதற்கு என்ன வேணும்? அறிவு வேண்டும். அதற்கு பேர் தான் ஞானம் என்று பொருள். இது தெரியாம யாரும் என்ன செய்ய முடியாது, மோட்சத்துக்கு போக முடியாது.
இதுதான் இன்னொரு இடத்துல வந்து சேக்கிழார் பெருமான் வந்து ரொம்ப அழகா சொல்லுதார். என்ன சொல்றாரு? நிலவு, அதாவது நிலவுலாவிய நீர்மலர் மேனியன் அழகில் ஜோதியன். அழகுல யாரு? ஜோதியன். ஜோதியனா என்னது? ஒளி. அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம் அப்படிங்கிறார். உலகமெல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, என்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை அதுக்காக தான் நான் சொல்றேன். உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். உலகமெல்லாம் யாரு? நீங்களும் நானும் அல்ல. உலகமெல்லாம், உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒளிஞ்சிருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேக்கிழார் அழகா சொல்றாரு, உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அப்ப இது எப்போ உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா உங்களுக்கு என்ன வந்துடும்? என்ன வரும்? ஃபர்ஸ்ட் ஜீவகாருண்யம் வரும். எந்த உயிர்களுக்கும் துன்புறுத்தணும், எந்த உயிரையும் அடிச்சு கொண்டு சாப்பிடணும், இந்த மாதிரியான வரும். இதை தான் வள்ளல் பெருமான் வந்து ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு, உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். அப்போ எல்லா உயிர்களுக்குள்ளும் அதான் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லிட்டாரு. எப்பா நீ சிவனை கும்பிட வேண்டாம், நீ தலைகளை நிக்க வேண்டாம், வாசி யோகம் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்ப்பா, நீ ஜீவகாருண்யமா. ஜீவகாருண்யம்னா என்னது? மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல, எந்த உயிர்களுக்கும் வாக்காலும் மனசாலும் துன்பம் நினைக்காத ஒரு மனநிலை. அதுதான் அங்க சொல்றாரு. என்ன சொல்றாப்புல சேக்கிழார் பெருமான்? உலகமெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன். அவனை அறிய முடியாது. இந்த உலகத்துல எல்லா உயிர்களுக்குள்ளும் இணைஞ்சிருக்கிறான் அவன். அவனை வந்து நம்ம தெரிஞ்சு அவனை உணர்ந்து ஓத முடியாது. அவன் அவ்வளவு நுட்பமானவன். உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான். நிலவுலாவிய நீர்மலர் வேணியன் அழகில் ஜோதியன். ஜோதியன் ஒளி வடிவானவன். அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம் அப்படிங்கிறார். அப்போ இந்த உலகத்துல வந்து மனிதன் வந்து மந்திரங்களை ஜெபிப்பது மூலமாகவோ யோக சாதனைகள் பண்ணுவது மூலமாகவோ ஒரு மனிதன் இறைவனை அடைய முடியுமானால் முடியாது. அப்ப எப்படி ஜீவகாருண்யங்கிறது வரணும். ஜீவகாருண்யங்கிறது எப்போ வரும் தெரியுமா? இதுதான் ரகசியம். இதுதான் இந்த வீடியோவுடைய முக்கியமானது. சரியா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எங்க குருநாதர் பண்டிட் கண்ணையா யோகி அவங்க வந்து பிரம்மம் அப்படிங்கிற அந்த சிவத்தை பத்தி, பிரம்மம் பிரம்மம் தான் சிவம், சிவம் தான் பிரம்மம், அதை பத்தி பேசுறப்ப வந்து அவர் சொல்றாரு அதர்வண வேதத்துல இருந்து, ஏகோ வசி சர்வ பூதாந்தராத்மா ஏகம் ரூபம் பகுதரய கரோதி தமாத்மஸ்தம் ஏ அனுபஸ்யந்தி திராஸ் தேஷாம் சுகம் சாஸ்வதம் நேதரேஷாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் உள்ள ஒரு ஆத்மாவாக இருந்து வேற எந்த இதோடைய உதவியும் இல்லாமல், சரியா, எல்லா நல்ல கடுங்க, எல்லா உயிர்களுக்குள்ளேயும் ஒரு ஆத்மாவா இருந்துகிட்டு வேற எந்த உதவியும் இல்லாம அந்த உலகத்துல எல்லா ஜீவன்களையும் இயக்குது ஒரு சக்தி. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் அவர் சொல்றாரு. அப்போ அப்படி அப்படி எல்லா உயிர்கள்ல இருந்தாலும் அது வெவ்வேறு உயிர்கள்ல வெவ்வேறு உருவமா இருக்கு. ஒரே ஆத்மா தான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கு, எல்லா உயிரையும் இயக்குது. ஆனா வெவ்வேறு உருவங்களா இருக்கு, பார்க்கறதுக்கு வேற வேற உருவமா இருக்கு. அப்படி இருக்கிறதா ஏகோவசி சர்வபூதாந்தராத்மா ஏகம் ரூபம் பகுதரய கரோதி தமாத்மஸ்தம் ஏ அனுபசியந்தி தீராஸ் தேசாம் சுகம் சாஸ்வதம் நேதரேசாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த இறைவனை, அந்த இறைவனை உண்மையான அறிவுடையவன் யாரோ, எப்படி எங்க இருக்குது அது? ஒவ்வொரு மனிதனுடைய குள்ளும், ஒவ்வொரு உயிரினங்களும், மனிதன் கிடையாது, ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளையும், மனிதன் கிடையாது, தயவு செய்து எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்கு. அப்படி இருக்கக்கூடியத எந்த அறிவாளி உணர்கின்றானோ, எந்த அறிவாளி உணர்கிறானோ அவன்தான் நித்தியமான இன்பத்தை அடைவான். இன்பம்னா என்னது? பேரின்பத்தை, அதான் மோட்சம், அதை வந்து அடைவான், மற்றவர்களால் அடைய முடியாது அப்படிங்கிறது இந்த அதர்வண வேதத்தினுடைய ஸ்லோகம் சொல்லுது. அப்போ இதை அடைவதற்கு உண்மையான அறிவு எப்ப வரும்? உண்மையான அறிவு எப்ப வரும்? எல்லா உயிர்களும் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் இறைவன் இருக்கிறாங்கிற உணர்வு வரணும். அது எப்ப வரும்? வாசி யோகம் பண்ணா வருமா? வராது. ஜெபம் பண்ணா வருமா? வராது. யாகம் பண்ணா வருமா? வராது. பூஜை புனஸ்காரம் பண்ணா வருமா? வராது. அது எப்போ வரும்? அதான் வள்ளல் பெருமான் அழகா சொல்றாரு, ஜீவகாருண்ய உணர்வு அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசியோகம் பண்ணுவது மூலமாக யாகம் பண்ணா மட்டும் எல்லாம் வராது. அதை தாண்டி ஜீவகாருண்ய உணர்வுக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையாக வந்து புலால் மறுத்தல்ங்கிற வேணும். அது புலால் மறுத்தல் அன்னமய கோஷம் சொல்லுவார். இந்த உடம்புங்கிறது என்னது? இந்த உலகத்தை இந்த நம்ம ஒரு உருவத்தை பார்க்கிறோம் தானே, அது உள்ளதானே ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எந்த இதுக்குள்ள ஒரு உடம்புக்குள்ள இருக்கு. அந்த உடம்புங்கிறது எதனால் ஆனது?
எதனால் ஆனது? அணுக்களால் ஆனது. அந்த ஒவ்வொரு அணுக்குள்ளும் என்ன இருக்குது? அது செஞ்ச பாவ புண்ணியம் இருக்கு. அதை ரிலீஸ் பண்ணணும்னா என்ன செய்யணும்? ஜீவகாருண்ய ஒரு அன்னமய கோஷம். ஒவ்வொரு மனிதனும் அன்னமய கோஷத்தை சரிப்படுத்தணும், உடம்ப சரிப்படுத்தணும். ஜபம் பண்றது மூலமாகவோ, யாகம் பண்றது மூலமாகவோ, கோயிலுக்கு போறது மூலமாக, தொழுகை பண்ணுவது மூலமாக, நம்ம சர்ச்சில் போய் உட்கார்ந்து ஞாயிற்றுக்கிழமை இப்படி எல்லாம் இதனாலாம் வராது. ஜீவகாருண்ய உணர்வு வரணும். ஜீவகாருண்ய உணர்வு எப்போ வரும்? அன்னமய கோஷம். உங்க உடம்ப சரிப்படுத்தணும். அன்னமய கோஷம். இந்த உடம்பு, நம்ம பார்க்கக்கூடிய உடம்பை வந்து சரிப்படுத்தணும். எப்ப சரிப்படுத்த முடியும்? நாம் சாப்பிடுகின்ற உணவுல வந்து என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சாத்வீக உணவுகளை சாப்பிட வேண்டும். சாத்வீக உணவுகளை யார் சாப்பிடுகிறார்களோ, சாப்பிட்டு அவர்கள் யாகம், பூஜை, புனஸ்காரம், ஹோமம் இதெல்லாம் பண்ணா அங்க சாத்வீக உணர்வு ஏற்படும். அப்ப சாத்வீக உணர்வு ஏற்படுகின்ற பொழுது ஜீவகாருண்யம் ஏற்படும். ஜீவகாருண்யம் ஏற்படுகின்ற பொழுது இறைவன் வெளியில் இல்லை, உள்ளுக்குள்ள இருக்காங்கிற உணர்வு ஏற்படும். அப்போ இறைவன் என்பது யார் இல்லை, நான் தான் என்பதை உணர முடியும். நானே இறைவன், அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறது புரியப்படும். எப்ப புரியப்படுதோ அப்பந்தான் நீங்க மோட்சத்துக்கு போக முடியும். மோட்சம் என்பது இன்னைக்கு உங்களுக்கு கூடிய அறிவு, இந்த அறிவு குறையாம அடுத்த பிறப்புல பிறக்கப்படுறதா மோட்சமே தவிர மீண்டும் பிறக்கிறதுக்கு பேரு அல்ல, பிறவாமல் இருப்பது பேரு அல்ல. பிறவாமல் யாரும் இருக்க முடியாது. அதான் மாணிக்கவாசகர் அழகா சொல்றாரு, மெய்யே, சிவபுராணத்தை, மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று விடுட்டேன். மெய்னா என்னது? மெய்னா என்னது? ரெண்டு தான் அர்த்தம். மெய் என்றால் உண்மை என்று பொருள், இல்ல கண்ணால் பார்ப்பது என்று பொருள். மாணிக்கவாசகர் பார்க்கறதையா சொல்லிட்டு இருக்காரு? மெய்யே உண்மையே என்று சொல்றார். உண்மை, உண்மைனா என்னது? அறிவு என்று பொருள். உண்மையான அறிவு. அதான் தெல்ல தெளிந்தார்க்கு. தெல்ல தெளி எப்ப தெரியும்? உண்மை, உண்மையான அறிவு வரும்போது தெல்ல தெளிந்தார்க்கு. சரிங்களா? ஒரு நல்ல பதிவை எங்க குருநாதர் மிஸ்டிக் ஐயா கிட்ட இருந்து, டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையா கிட்ட இருந்து, வராகி சுப்பிரமணிய சடையப்பட்ட இருந்து நான் பெற்ற இந்த அறிவை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை போட்டிருக்கேன். இதை பார்த்து ஒரு 10 ஜீவன்கள், 10 உயிர்கள் திருந்தனா எனக்கு அதான் சந்தோஷம். சரியா? வள்ளலாருடைய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உங்களுக்கும் குடும்பத்திற்கும் நன்மையில செய்யட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.